மாற்று சமுதாயம் மாற்று ஜாதி மாற்று மதம் சார்ந்து நடக்கக்கூடிய திருமணங்களை ஊக்குவிக்காதீங்கன்னு தானே நானும் சொல்றேன் பெத்த பிள்ளைய பறி கொடுத்துட்டு உண்மையிலே பதறதாங்க ஒரு வார்த்தை அந்த கவன்குமார தப்பா எப்பா அந்த பிள்ளைங்க தான் வேண்டாங்கிறாங்க அவங்க குடும்பத்தில் இப்படி சொல்றாங்கல்ல வேண்டாம்பா நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி

இந்த மாதிரி ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்தவன் வந்து என் புள்ளைய துரத்துறான் என் புள்ளைய காதலிக்கிறான்னு சொல்லி ஏமாத்திட்டு கிடக்குறான் என் பிள்ளை கூட சுத்திட்டு அலையறான்னு சொல்லி ஒரு கொடுக்கும் போது அது குடும்பத்துக்கு உண்மையிலே அசிங்கமா இருக்குமா இருக்காதா இப்ப கோலை பண்றது பெருமையா இருக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறது அசிங்கமா இருக்குமா இந்த காதல் கலப்பு திருமணத்துல அஞ்சு பேரே தான் நீங்க சொல்ற மாதிரி وانا நல்லா இருப்பான் 95 வரைக்கும் சீர் தான் இருப்பான் கண்டிப்பா கடவேக் கடையாது மே அவங்க அண்ணன் அந்த பொண்ணோட அண்ணன் நீங்க மிரட்டறாரு

காதலிச்சு வந்ததாகவும் அந்த காதலுக்கு அந்த பெண் வந்து மறுத்ததாகவும் சொல்லப்படுது அந்த காதலை அந்த பெண் ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லப்பட்டுகிட்டு இருக்கு ஆனா அந்த சுருஜித்தோட பார்வையில என்னோட அக்காவை பின்தொடராத ஏன் அக்கா உனக்கு செட்டாக மாட்டாங்க எங்க குடும்பத்துக்கு நீங்க செட்டாக மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே அவர்கிட்ட நேரடியாகவும் போன்லெல்லாம் பேசினதா எல்லாராலையும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு ஏற்கனவே எங்க குடும்பத்துக்கு நீங்க செட் ஆக மாட்டீங்க நாங்க உங்க காதலை ஏத்துக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு கூட பிறந்த அண்ண தம்பியா சுர்ஜித்து சொல்லிருக்கிறார் அப்ப அவர் சொல்லியும் கேட்காம தொடர்ந்து அந்த பெண்ணை போய் பாக்குறதா இருக்கட்டும் தொடர்பு கொள்ளதா இருக்கட்டும் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்ல தொடர்ந்து ஈடுபட்டதுனால தன்னோட கோபத்தோட உச்சகட்டமா இந்த ஒரு படுகொலைய சுர்ஜித்து நிகழ்த்தி இருக்கிறாரு இந்த படுகொலை நியாயப்படுத்த முடியாது ஆனா சுருதித்தோட பார்வையில நீ ஏன் எங்க அக்காவை தொந்தரவு பண்ற நான் தான் சொல்றேன்ல நீ ஏன் கேட்கல அப்படின்னு ஒரு கோபத்துல ஒரு எடுத்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சிருக்காங்க சார் ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க ஒன்னா படிச்சிருக்காங்க ஆனா இவர் வேற சமூகத்தை சேர்ந்தவருன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த கொலை பண்ணிருக்காரா சொல்றாங்களே சார் எல்லாரும் மாறுதட்டி சொல்லிக்கிடலான்னு நாங்க எல்லாரும் ஒண்ணுதான் எல்லாரும் சரிக்கு சமமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா ஜாதி ரீதியா இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே சொல்லிக்கிடலாம் பேரளவுல சொல்லிக்கிடலாம் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வள்ளியூர்ல மெர்சி அப்படிங்கிற ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ண துணிக்கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பெண்ண இதே இந்த கவின் குமார் சம்பந்தப்பட்ட அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் தன்னை காதலிக்கலங்கிற அதாவது ஒருதலை பட்ச காதல் காதலிக்கிற ஒரே ஒரு பாவத்துக்காக அந்த நடு ரோட்ல வெட்டி படுகொலை அன்னைக்கு எங்க டாக்டர் கிருஷ்ணசாமியா இருந்தாலும் தொல் திருமாவளவன் அவர்களா இருந்தாலும் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி நடத்தக்கூடிய தலைவர்கள் எங்க போனாங்க இது யாரு பண்ணாலும் தப்பு தானே ஒருத்தர் கொல்றதுக்கு வந்து யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது அதுவும் மேல் சரியா இருந்தா கீழ் சரியா இருந்தா யாரையுமே யாரையும் கொல்ல கூடாது நான் என்ன சொல்ல வரேன் இது போன்ற மாற்று சமுதாயம் மாற்று ஜாதி மாற்று மதம் சார்ந்து நடக்க கூடிய திருமணங்களை ஊக்குவிக்காதீங்கன்னு நானும் சொல்றேன் நீங்க ஏன் அதுக்கு ஊக்குவிக்கிறீங்க அதுல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இதுல எங்கெந்த வருது ஜாதின்னு கேக்குறாங்க நீங்க நீங்க சொல்ற மாதிரி சுபாசினிக்கு கவினை பிடிச்சிருக்கு கவினுக்கு சுபாசினி பிடிச்சிருக்கு கரெக்ட் தானே அப்ப அவனோட அண்ணனோட பார்வையில நீ என் குடும்பத்துக்குள்ளேயே நீ கல்யாணம் பண்ணாத என் குடும்பத்து பிள்ளைய காதலிக்காதன்னு சொல்றான் அப்ப விட்டுட்டு போயிட வேண்டியது மற்ற தலைவர்கள் எல்லாம் இது ஒரு ரெண்டு குடும்பத்தோட பிரச்சனை தானே இன்னைக்கு எல்லா ஊர்கள்லயும் எல்லா ஊர்கள்லயும் இன்னைக்கு கூட படுகொலை நடந்திருக்கு மெட்ராஸ்ல நடந்திருக்கா இல்லையா ஆனா திருநெல்வேலியில கவின் குமாரோட படுகொலையத்தான் பேசு பொருளா ஆக்குறீங்க ஆணவ கொலங்குறீங்க இதனால கொலை இல்ல இது இன்னைக்கு நான் கொலையை நியாயப்படுத்தல ஆனால் அந்த கொலைக்கான காரணம் என்ன ஏன் அக்கா பின்னாடி அக்கா பின்னாடி அக்கா பின்னாடி வந்தா வரக்கூடாதுன்னு சொல்லலாம் இதே கவின் குமாரோட குடும்பம் இன்னைக்கு பதறதாங்க பெத்த பிள்ளைய பறி கொடுத்துட்டு உண்மையிலே பதறதாங்க ஒரு வார்த்தை அந்த கவின் குமார தப்பா எப்பா அந்த பிள்ளைங்க தான் வேண்டாங்கிறாங்க அவங்க குடும்பத்துல இப்படி சொல்றாங்கல்ல வேண்டாம்பா நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பெண்ணா பாத்து நான் கட்டி வைக்கிற மாதிரி சொல்லிருக்கலாமே இன்னைக்கு அதே பெத்தவங்க இல்ல சார் அதே பெத்தவங்க சுஜித்த கூப்பிட்டு இந்த மாதிரி ஜாதி எல்லாம் பார்க்க கூடாதுப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கும் ஜாதியெல்லாம் பார்த்துட்டு இன்னொரு ஜாதி காரனை போய் வெட்டக்கூடாதுப்பான்னு சொல்லி கூத்து வளர்த்து இருக்கணும்ல சார் இருபத்தி நாலு வயசு பயனுக்கு என்ன சார் வருது ஜாதி வரி நான் நானும் செய்திகள் வாயிலா பாத்துக்கிட்டு இருக்கிறேன் அதாவது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்பா வழக்கறிஞர்களும் சரி குடும்ப சார்பா பேசுறாங்க அந்த பெண்ணோட அதாவது சுர்ஜித்தோட அப்பா அம்மாவையும் கைது பண்ணணும் கைது பண்ணாதான் நாங்க வாடிய வாங்குவோங்கிற எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அதாவது காவல்துறை ஆல்ரெடி இந்த கொலை வழக்க பதிவு செய்து கொலை செய்த கொலையாளி சுர்ஜித்தை கைது பண்ணி சிறையில் அடைச்சிட்டாங்க சரிங்களா அப்ப அந்த பெண்ணோட அம்மா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எஸ்எஸ்ஐ இருக்கக்கூடிய அவங்களுக்கு உண்மையிலேயே சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிறத காவல்துறை விசாரணை பண்ணி கைது பண்ணுவாங்கல்ல

அவங்க மேல இந்த கொலைக்கு தூண்டுதல் பண்ணிருந்தாங்கன்னா கண்டிப்பா கண்டிப்பா கொலைல கைது பண்ணி கைது சொல்றாங்க இந்த படுகொலை பொறுத்த மட்டும் தாய் தாப்ப கண்டிப்பா அந்த பெண்ணை கண்டிச்சிருப்பாங்க இது நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராது நீ அவனை உற்று அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக கண்டிச்சிருப்பாங்க அதே மாதிரி கூட பிறந்த அந்த சுர்ஜித்தும் அவங்க அக்கா வந்து இதெல்லாம் நீ தேவையில்லாத வேலை பாக்கங்கிற கண்டிப்பு கண்டிப்பா அவங்க குடும்பத்துல நடந்திருக்கும் நடக்கலன்னு நான் சொல்ல வரல நடந்திருக்கும் அது ஒரு கட்டத்தை தாண்டி போய் தாய் தந்தை ஒரு கட்டத்தை தாண்டி போய் லவ் பண்ற போட்டு வெட்டி கேக்காத நாளோட விளைவுதான் இந்த படுகொலங்க இப்போ நீங்க லவ் பண்ணி அவங்க சொல்லி கேக்கலன்னா ரோட்ல போட்டு வெட்டி அது சரி இன்னைக்கு தண்டனை யாரு உனக்கு யாருக்கிற சார்ஜித் சொல்லாம இருந்திருக்கா அப்படியா சுர்ஜித் சொல்லாம இருந்திருக்கா அப்படியா எங்க அக்கா விட்டுருப்பா அப்படின்னு சொல்லலையா அதை வந்து நான் என்ன சொல்றேன்னா அந்த பொண்ணு கிட்ட சொல்லி இருக்கலாம் இல்ல கொலை பண்றவருக்கு ஒருத்தருக்கு தைரியம் வர அவருக்கு இல்ல அவங்க அப்பா ஒண்ணும் அப்பா அம்மா ஒண்ணும் சாதாரண இல்லையா சார் எஸ்ஐயா இருக்காங்க கூப்பிட்டு இருக்கலாமே அந்த பையனை கூப்பிட்டு பேசிருக்கலாம் அந்த குடும்பத்துல பேசிருக்கலாமே அதுக்கு ரோட்ல போட்டு வெட்டி கொலை பண்ணுவாங்களா அண்ணா அதாவது நீங்க தயவு செய்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க இது வந்து ஒரு ஜாதி ரீதியா பார்க்கும் போது தென் மாவட்டம் கிடையாது வட மாவட்டமா இருந்தாலும் எங்கயா இருந்தாலும் சரிதான் ஒரே ஜாதிக்குள்ளயா கூட இப்ப சமீபத்துல கூட ஒரே நம்மளோட கொஞ்சம் வசதி குறைவா படுகொலைகள் நிகழ்த்தப்படுது நடக்குதா இல்லையா அதுதான் சார் நான் என்ன நடக்குதான் உங்களுக்கு எங்க இருந்து இந்த ஜாதி வருதுன்னு எனக்கு தெரியல சார் இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தை வந்து மிகவும் வன்கொடுமை நடக்கக்கூடிய மாவட்டமா அறிவிங்கன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு கோரிக்கை கொடுக்கிறார் அப்ப அவர் எடுக்கக்கூடிய படங்கள் எப்படி இருக்கு வன்கொடுமை மாவட்டமா சொல்லல சார் அவரு இங்க நிறைய இந்த மாதிரி கிரைம் நடக்குது சிறப்பு காவல்துறையை வந்து அங்க நியமிக்கணும் அவர் சொல்லியிருக்காரு அப்ப அவர் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய சமூக இளைஞர்களுக்கு படித்த இளைஞர்களுக்கு நல்ல அறிவுரையை வழங்கணுங்க நல்ல அறிவுரையை வழங்கணும் ஏன் அவர்கள் சமூகத்துல பெண்ணே இல்லையா சார் எல்லா சமூகத்திலயும் பெண் இருக்காங்க சார் அது வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்கணும் பண்ணிக்க கூடாதுன்றது சட்டப்படி பதினெட்டு வயசு இருபத்தி வயசுக்கு மேல முடிவெடுக்கிற ரைட்ஸ் அவங்களுக்கே இருக்கு அது வந்து யாருமே இது சரி தப்புன்னு சொல்லக்கூடாது இது வந்து ஒரு பொண்ண லவ் பண்றானா அது அவங்க குடும்ப பிரச்சனை அந்த பெண்ணோட பார்வையில நீங்க சொல்ற மாதிரி கவின்குமாரோட காதலை ஏற்றதாகவே இருக்கட்டும் குடும்ப ஒத்துக்கலையா குடும்ப ஒத்துக்கலாம் குடும்பத்தை கூப்பிட்டு பேசணும் சார் இதுக்கு வெட்டி கொலை பண்ண கூடாது கவீன்குமார் வந்து படிக்காம ரோட்ல சுத்திட்டு படிச்சிருக்காரு இன்ஜினியரா இருக்காரு ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறாரு ஜாதி அப்படி ஜாதி புடிக்கலையா அந்த பையனை கூப்பிட்டு சொல்லி இருக்கலாம் வீட்டுல பெற்றவங்க கூப்பிட்டு சொல்லி இருக்கலாம் இல்ல அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு சொல்லிருக்கலாம் இன்னும் எங்க வீட்டுல ஒத்துக்கிட்டாங்க வாப்பான்னு வண்டியில கூட்டிட்டு போய் ரோட்ல வச்சு வெட்டுவாங்களா சார் இது சரியா இது இல்ல நான் படிச்சிருக்கிறேன் புரியல பொருளாதாரம் எல்லா வகையிலும் இருக்குன்னு சொல்லி வீட்டு வீட்டு போவேன் அவர் இழுத்துட்டு போனாரா அவர் இழுத்துட்டு போனாரா போனாரா இல்ல அவர் இழுத்துட்டு போனாரா போற வழியில இவங்க கூப்பிட்டு வெட்டினாங்க அதுவுமே தப்பு என்ன அடுத்த கட்டம் என்ன அந்த மாதிரி கூடாது அந்த மாதிரி கூடாதுன்னு அவனை கூப்பிட்டு வெட்டி கொலை பண்ணிடுவீங்க நான் நல்ல வேலையில இருக்கேன்னு எந்த சமூகத்தை பொண்ண வேணா லவ் பண்ணலாமான்னு நீங்க கேக்குறீங்க அதை வந்து அந்த பொண்ணு கிட்ட கேட்கணும் ஏன்பா அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுத்த வளர்க்கணும் இல்லப்பா இல்ல லவ் பண்ணாத நம்ம ஃபேமிலிக்கு செட் நம்ம வீட்டுக்கு ஒன்னு சொல்லலாம் அது பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் அவங்களோட வளர்ப்பு அந்த மாதிரி இருந்தால் இது போன்ற படுகொலைகள் தடுக்கப்படும் இன்னைக்கு கவின்குமாரையே வந்து அவங்க பெற்றோர்கள் உண்மையிலேயே இந்த பிரச்சனைகள் எல்லாம் தெரிய வரும்போது அவங்க சொல்லி இருந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு புத்திமதி சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு கவின்குமார் உயிரோட இருந்திருப்பாங்க இப்ப இந்த சுர்ஜித்தோட கூட பிறந்த அக்கா அவங்க குடும்பத்தோட பேச்ச கேட்டிருந்தாங்கன்னா நீ கவின் குமார் கொல்லப்பட்டிருக்க மாட்டாங்க இல்ல இல்ல அப்ப சுர்ஜித்துக்கு சொல்லி கொடுத்து வளர்க்க கூடாதா சார் இந்த மாதிரி கொலை பண்றது தப்பு மற்ற சாதியினரை கீழ்த்தரமா பாக்குறது தப்புன்றதை வீட்டுல சொல்லி கொடுத்து வளர்க்க கூடாதா அது சரியாது கொலை பண்ணுனா ஜெயிலுக்கு போவான் அப்படின்னு பெத்த தாய் தாப்பனுக்கு தெரியாதா சுர்ஜித்து கொண்டாந்து சொல்லி இருக்கா சார் அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமலா இருக்காங்க சுர்ஜித் ஒரு ஆதங்கத்துல நம்ம வீட்டு பொண்ணு அவன் ஒரு வேளை கூட்டிட்டு போயிட்டா ஆ இப்போ நீங்க என்ன சொன்னீங்கன்னா என்கிட்ட நல்லா படிச்சிருக்கேன் நல்ல வேலையில இருக்கேன் நல்லா சம்பாதிக்கிறேன்னா எந்த ஜாதி பொண்ணை வேணா எந்த வீட்டை பொண்ணை லவ் பண்ணாது சரியான்ற மாதிரி கேக்குறீங்க லவ்ன்றது யார் வேணா யார வேணா பண்ணுவாங்க சார் பிடிக்குது பிடிக்கலன்றது அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை யார் வேணாலும் யார வேணாலும் லவ் பண்ணலாம்னு எல்லாமே விதண்ட வேதத்துக்கு பேசிக்கிடலாண்ண அந்த பொண்ணை பெற்று வளர்த்துட்டு ஒருத்தன் தட்டி தூக்கிட்டு போவோம் பாருங்க அப்ப பரிவைக்கும் பிள்ளைங்க இப்ப வீட்டுல ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணு வீட்டுல உள்ள கவின் குமாரோட கூட பிறந்த தம்பி வெட்டி கொண்டிருந்தா கவின் குமார் குடும்பம் எப்படி இருக்கும் ஒரு கொலை ஒரு ஒரு பொண்ணு இல்ல வேலை குடுப்பான்னு கொடுப்பாங்களா அண்ணா சுர்ஜித்து கொலை பண்ணிட்டாரு இனிமே ஆயுள் முழுவதும் அவர் சிறைதான் அவர் வெளியில வர மாட்டாங்க கல்யாணமே அவருக்கு இனிமே நடக்குமாங்கிறதெல்லாம் கேள்விக்குறிதான் ஆனா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் பெரியவங்க அந்தந்த போயிருக்காங்க ஒரு திருமண இருக்கட்டும் ஒரு சம்பிரதாயங்களா இருக்கட்டும் ஒரு சாமி கும்பிட வழிபாடா இருக்கட்டும் போயிருக்கிறாங்க அப்ப அந்த பாரம்பரியத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே நினைப்போம் எல்லாருமே அப்படித்தானே நினைப்போம் நினைக்கிறது தப்பு இல்ல சார் அதை மத்தவங்களை போய் கொலை பண்ண நான் இப்படி நான் இப்படிதான் எங்க வீட்டு பொண்ணு இப்படிதான் எங்க பின்னாடி வரக்கூடாது எங்க பின்னாடி சுத்தம் பண்ணக்கூடாது கொல்லக்கூடாது அதெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல அண்ணா நான் கொலையை நியாயப்படுத்தலண்ண ஆனா அந்த திருமணம் அந்த மாதிரி வேண்டாம் நான் உனக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து தரேன் நல்ல படிச்ச மாப்பிள்ளைய நாங்க பார்த்து தரோம் இதைத்தானே அந்த பெற்றோர்கள் சொல்லியிருப்பாங்க ஏங்க நான் என்ன கேட்கிறேன் கவின்குமார் அந்த சமூகத்தை சேர்ந்தவன் ஐடியில வேலை பாக்குறான் அவன் குடும்பம் நல்ல பெருமையான குடும்பம் தான்

கலப்பு திருமணம் சூப்பரா இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு நல்லா இருக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலியும் வேதனையும் அவங்களுக்கு தான் தெரியும் உங்க ஜாதிக்குள்ளே நீங்க ஒரு கல்யாணம் பண்றீங்க நாளைக்கு அந்த பொண்ணு பிடிக்கலன்னு வந்து நிக்குது அந்த பையனை நீங்க என்ன பண்ணீங்க வெட்டி கொலை பண்ணிடுவீங்களா எப்படி இல்ல சார் ரெண்டு பேருக்கும் பேசி சமாதானம் பண்ணி வைப்பீங்களா இல்ல வேற கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா உண்மையிலேயே ரெண்டு குடும்பமும் பேசி நம்ம குடும்பத்துக்கு இது செட் ஆகாதுன்னு சொல்லி பிரிச்சு வச்சிருந்து எங்க வீட்டு பொண்ணு பின்னாடி வராருன்னு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாமே அது கூட்டிட்டு போய் கொலை பண்ணிருக்க வேண்டாமே ஏன்னா அதாவது பொதுவா ஒரு குடும்பத்தோட கௌரவம் ஒரு குடும்ப மானம் யாரா நினைப்பாங்க ஒரு காவல் நிலையத்துல கொண்டு போயிட்டு ஒரு புகார் இந்த மாதிரி ஒரு மாற்று சமூகத்தை வந்து என் துரத்துறான் என் என் சொல்லி ஏமாத்திக்கிட்டு கிடக்குறான் பிள்ளை கூட சுத்திக்கிட்டு அலைகிறான்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட கொடுக்கும்போது அது குடும்பத்துக்கு உண்மையிலேயே அசிங்கமா இருக்குமா பண்றது பெருமையா இருக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது அசிங்கமா இருக்குமா அந்த புகார கொடுத்தால் கூட எதவோ எவ்வளவோ எவ்வளவோ குடும்பத்துல அந்த மாதிரி புகார கொடுத்து இன்னைக்கு எத்தனை பேரு என் தாய் தாப்பங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நல்லா இருக்காங்களா கல்யாணம் பண்ணி நிறைய பேர் நல்லா நல்லா நீங்க நீங்க இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல அப்ப இன்னைக்கு கவின் குமார அருமையான வீட்டு பையன் அவங்க அழகா காதலிக்காங்க அப்படின்னு சுருஜித் குடும்பம் சேர்த்து வச்சிருக்கலாமே ஏன் கொலை பண்ணனும் சேர்த்து வச்சிருக்கணுமே ஏன் கொலை பண்ணணும்னு நானும் கேக்குறேன் ஏன் கொலை பண்ணனும்

அவன் குடும்பத்துக்கு கண்டிருக்குல்ல சரி நான் எனக்கு ஒரு சந்தேகம் நான் நீங்க வந்து நல்ல வேலைக்கு போனா நல்லா சம்பாதிச்சா என் வீட்டு பொண்ணு பின்னாடி சுத்துவியான்னு நீங்க கேட்டிங்க இல்லையா இப்போ உங்க சமூகத்திலேயே நீங்க ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க நாளைக்கு அந்த பொண்ணு அவன் கூட வாழ முடியல அவன் அடிக்கிறான் குடும்ப பற்றான்னு வந்து நின்னா அந்த உங்க சமூகத்தை சேர்ந்தவனை போய் கொலை பண்ணுவீங்களா ஏன்டா என் பொண்ணு வீட்டு என் பொண்ணு மேல கை வச்சுன்னு சொல்லி அவனை கொலை பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா உங்க சமூகத்தை சேர்ந்தவன்ற ஒரு இது இருக்குல்ல அப்ப மற்ற சமூகத்தை சேர்ந்தவனா கொலை பண்ணுவீங்க அது வந்து நாடா இருக்கும் நாடாருக்கும் உள்ள குடும்ப பிரச்சனைன்னு வரும் ஓ உங்க சமூகம் தான் குடும்ப பிரச்சனை அது வந்து ஒரு இரு வீட்டு பிரச்சனையா இருக்கும் சரி நான் கேட்ட கேளுக்கு பதில் சொல்லல இப்ப அந்த பொண்ணு வாய மாட்டேன்னு வந்து நிக்கிறாங்க அந்த பையனை நீங்க என்ன பண்ணுவீங்க நூத்துல நூத்துல ஒரு அஞ்சு திருமணம் வேணா அந்த மாதிரி ஒரு குடும்ப பிரச்சனை காரணமா திரும்ப வருவாங்க நூத்துல அஞ்சு இங்க இந்த காதல் கலப்பு திருமணத்துல அஞ்சு பேர்தான் நீங்க சொல்ற மாதிரி வேணா நல்லா இருப்பான்

சுஜித் பண்ணது தப்பு இப்ப சுஜித் வாழ்க்கையும் போச்சு இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ச்சியா நடக்குது இல்லைன்னா இது என்னதான் முடிவுக்கு கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அதாவது அந்தந்த சமுதாயத்தோட ஜாதி தலைவர்கள் ஆ யார வேணாலும் நீ போய் காதலி எவ்வளவு வேணாலும் நீ இழுத்துட்டு வா எவன வீட்டுல வேணாலும் இழுத்துட்டு வா வசதி படைச்சவன் வீட்டை போய் இழுத்துட்டு வா அப்படின்னு பொது தளங்கள்ல மேடை கிடைக்குங்கிறதுனால கண்ட மேடைகள்ல வீரவசனம் பேசக்கூடாது ஜாதி தலைவர்கள் குறிப்பா அந்த மாதிரி பேசும்போது அப்ப நமக்கு பின்னாடி பக்கபலமா ஜாதி தலைவர்கள் இருக்காங்க அவங்க வந்து பாத்துக்கிடுவாங்க அப்படிங்கிற கண்ணோட்டத்துல அப்படிங்கிற எண்ணத்துல ஏற்படக்கூடிய விளைவுதான் தான் படுகொலை கவின் உண்மையிலேயே படுகொலை நிகழ்த்தப்பட்டுருச்சு அவங்க அப்பா அந்த வீடியோல என்ன சொல்றாரு எங்க தலைவர் திருமாவளவன் வருவார் சொன்னாரா இல்லையா இல்ல நான் என்ன நான் என்ன கேக்குறேன்னா இப்போ அவங்களுக்கான வந்து நீதி கிடைக்கணும் திருமாவளவன் வரணும்னு சொல்லலாம் அவங்க சரிங்களா இந்த அவங்க ஜாதிய கண்ணோட்டத்தோட பாக்குறது யாரு ஒரு ரெண்டு வீட்டு பிரச்சனை பிரச்சனையை பறி கொடுத்திருக்காங்க பையனை பறி கொடுத்திருக்காங்க நீதி கிடைக்கலன்னு திருமாவளன் வந்தா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும் அவர் அப்படி பேசிருக்கலாம் சரிங்களா எந்த ஜாதி தலைவரை நம்பியும் எந்த பசங்களும் யாரையும் லவ் பண்ண மாட்டாங்க அண்ணன் பாருங்க படுகொலைய பண்ணுன சுர்ஜித்து ஓடி ஒளியலை எதையும் மறைக்கல நேரடியா என் குடும்ப பிரச்சனை என் வீட்டு பொண்ணு இந்த மாதிரி அத்து மீறி வாரம் நான் சொல்லி கேட்கல கொலை பண்ணேன்னு சொல்லி ஆஜராயிருக்கான் இதுல ஒரு பெருமையான இது ஒரு பெருமையா நினைக்கிறீங்களா பெருமை பேசுறதுக்காக கொலை பண்ணல அதாவது படுகொலை பண்றவங்க எல்லாம் பெருமைக்காக தான் பண்றாங்க கவின் குமார் வந்து அந்த சுரஜித் வந்து அவங்க அண்ணன் அந்த பொண்ணோட அண்ணன் மிரட்டுறாரு பொண்ணு வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க கவின்குமார் குடும்பத்திலே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதான இன்னைக்கு அவங்க ஜாதி சார்ந்து இருக்கக்கூடியதுல அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பிசியர் ஆக்ட் அப்படிங்கறது அவங்களுக்கு கை கொடுத்துருக்கணும்ல ஒன்னு லவ் பண்ணது நான் ஏன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் ஒன்னு லவ் பண்ணது ஒரு கட்டத்துக்கு மேல வீட்டுல பேசி கல்யாணம் பண்ணிக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்துல இருந்து இருப்பாரு அன்னைக்கு அவங்க வந்து ஓடி போறதுக்காக ஒரு ஹாஸ்பிடல் வரல அப்ப அப்ப வீக் வந்திருக்காரு அப்ப அப்ப சுர்ஜித்தோட குடும்பத்துலயும் ஒண்ணு சொல்லி பாக்கும் கவினை சொல்லி பார்க்கிறோம் கேட்பாங்கிற ஒரு நம்பிக்கையில தானே கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்காங்க இன்னைக்கு நீங்க சொல்றீங்களாங்க இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல மாற்று ஜாதிகாரன் வெட்டிட்டான் ஆணவ கொலையில வெட்டிட்டான்னு சொல்றீங்கல்ல அன்னைக்கு வேற ஜாதிகாரிய மிரட்டுறான் வேற ஜாதிகார எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படி சொல்லி இன்னைக்கு நீங்க காதலை நீங்க புனிதமா பேசுற நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க தானே இன்னைக்கு நீங்க திருமாவளவன அண்ணன் அப்படிங்கிறீங்கல்ல டாக்டர் கிருஷ்ணசாமிய தலைவரேங்கிறீங்கல்ல பா ரஞ்சித்து மாரி செல்வராஜ் எல்லாம் பொங்குறீங்கல்லா

மாரி செல்வராஜா இருக்கட்டும் உதயநிதி ஸ்டாலினே கூட கூட்டிட்டு போயிட்டு பொண்ணு கேட்டுக்க வேண்டியதானே சுஜித் சரின்னு சொல்றீங்களா சுஜித்தும் படிச்ச வந்தானே எதுக்கு போய் கொலை பண்றான் ரோட்ல போயிட்டு சுஜித் படிச்ச வந்தானே அதை பக்குவமா அனுகிரிக்கலாமே கூட்டிட்டு போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிருக்கலாம் இல்ல அப்பா அம்மாவே அப்பா அம்மாவை கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல சொல்லிருக்கலாம் எதுக்கு கொலை பண்றான் சுஜித் பண்ணதான் தப்பு தானே ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ள ஒரு காதல் பிரச்சனை ஆனா அதே ஜாதி காரணத்தினால பிசிஆர்ங்கிறது அவங்களுக்கு ஒரு பக்கபலமா இருக்கு அந்த பிசிஆர் பக்கபலமா இல்லன்னு இதெல்லாம் நடக்குதுன்னா அந்த பிசிஆர் சட்டம் கொண்டு வந்திருக்காங்க இதெல்லாம் நடக்குதுன்றதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க எல்லாரும் தெரியுதுதானே சொல்றீங்க எல்லாரும் சமம் தானே இப்ப சொன்னீங்க அப்ப எதுக்கு பிசிஆர் உங்களுக்கு தெரியுதானே நீங்க அந்த கொலைய சரின்ற மாதிரியே பேசுறீங்க நான் கொலை தப்புன்னு சொல்றீங்க ஆனா அது சரின்ற மாதிரி தான் பேசுறீங்க கொலையே நியாயப்படுத்தல கண்டிப்பா கவின் குடும்பத்துக்கு ஒரு நீதி கிடைக்கணும் நம்புவோம் சார் இதுக்கப்புறம் கவின் மாதிரி வேற யாருக்கும் இது மாதிரி நடக்க கூடாது இதுவே கடைசி முறையா இருக்கணும்னு நம்புவோம் சார் கண்டிப்பா நன்றி என்ன